சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்ன்றது போல் ஃபிகரை கரெக்ட் பண்ணுறதுன்றதும் ஒரு கலை தான். ஸோ அந்த கலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாரெல்லாம் ஃபிகரு அப்படின்னு பார்த்தா எல்லாமே ஃபிகர் தான். இதில் சின்ன ஃபிகரு, பெரிய ஃபிகரு, ஃபேன்சி ஃபிகர்லாம் பார்க்கவே கூடாது. எல்லா ஃபிகரையும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபிகரை கரெக்ட் பண்ணணுமா மடக்கணுமான்னு பார்த்தா நிச்சயமாக கரெக்ட் தான் பண்ணணும். மடக்கணும்னு நினச்சா அது ரொம்பவே தப்பு. அது எப்படிடா எல்லா ஃபிகரையும் கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ண நினைக்கிறீங்க, அந்த ஃபிகர் கரெக்ட் ஆகலை, அப்போ என்ன பண்ணுவீங்க? அந்த ஃபிகரை கரெக்ட் பண்ணுறதுலேயே உங்களுடைய கவனத்தெல்லாம் செலுத்துவீங்க. அப்படி செஞ்சால் வெரி சாரி, அது உங்களுடைய அணுகுமுறை தவறு. அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபிகரு, 10 அடி தூரத்தில் இருக்கிற ஃபிகர்னு எல்லா ஃபிகரையும் கரெக்ட் பண்ண நினைக்கணும். இதில் முக்கியமாக ஒரு மேட்ரு என்னென்னா, ரொம்ப நாள் ரூட் விட்ட இந்த ஃபிகரே கரெக்ட் பண்ண முடியல, இதில் எப்படி இன்னொரு ஃபிகர் அப்படின்னு மனம் தளரவே கூடாது. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோட இந்த சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து ஃபேன்சி ஃபிகர்னா என்ன, அதுங்களை எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, இதுங்க பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்கும். அந்த அழகில் மயங்கி நாம கையில் காலில் விழுந்து கரெக்ட் பண்ண இந்த ஃபிகரை கண்டுக்காம விட்டுறக்கூடாது. இந்த ஃபேன்சி ஃபிகருங்க எப்படின்னா, நல்லா இருக்கிற கம்ப்யூட்டர் நாசம் பண்ண வந்த வைரஸ் மாதிரி. அதுக்காக அதை அப்படியே விட்டுற சொல்லல, அதுக்குன்னு தனியாக ஒரு antivirus, I mean time table போட்டு ட்ரை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். அந்த டைம் டேபிள் எப்படி போடுறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்து கடுப்பான உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.